இறையேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜெரோம் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜெரோம்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஜெரோம் தனது சிறு வயதில் ரோம் நகருக்குச் சென்று தனது கல்வியை பயின்றார். லத்தீன் மொழியையும் கிரேக்க மொழியையும் சரளமாக கற்றுத் தேர்ந்தார். அம்மொழியிலேயே பல நூல்களை படித்தார். ஜெரோம் முன்னூத்தி அறுபதாம் ஆண்டு திருத்தந்தை லிபேரியஸ் என்பவரிடம் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாறினார். இவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தவறாமல் தன் நண்பர்களுடன் மறைசாட்சியர்கள் மற்றும் திருத்தந்தையர்களின் கல்லறையை சந்தித்து ஜெபித்து வந்தார். அருங்காட்சியகங்களுக்கு சென்று அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்தார். மூன்று ஆண்டுகள் வரலாற்றை படித்து அதில் ஆராய்ச்சி மேற்கொண்டார். பின்னர் தன் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து அக்விலா என்ற நாட்டிற்கும் மற்றும் பல அயல் நாடுகளுக்கும் சென்று ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். பின்னர் தன் நண்பர் பொனோசாசிடம் சேர்ந்து டிவேரஸ் நகரில் இருந்த ஒரு துறவற சபையை சந்தித்து அச்சபையில் தங்கி மீண்டும் தன் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். அப்போது அத்துறவியர்களின் வாழ்வு இவரை கவரவே தன்னை முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க எண்ணினார். அதன் பிறகு கத்தோலிக்க நூலகம் ஒன்றை நிறுவினார். அப்போது புனித ஹில்லாரியின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம் ஒன்று இவருக்கு கிடைத்தது. அப்புத்தகத்தை படித்த பின் இவர் மீண்டும் தனது சொந்த ஊரான ஸ்டீரடினிற்கு திரும்பினார். பின்னர் முன்னூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏதேன்ஸ், பித்தினியா, கலாத்தியா, பொந்து, கப்பதோக்கியா மற்றும் சிசிலியா என்ற நாடுகளுக்குச் சென்று ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு கல்லூரிகளில் மாணவர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். பின்னர் அந்தியோக்கியா சென்று மறையுரையாற்றினார். அம்மறையுரை மிகவும் புகழ்பெற்றது. ஜெரோம் அந்தியோக்கியாவிலேயே தங்கி மறைப்பணியை செய்தார். அப்போது உடல் நலக்குறைவால் மிகவும் பாதிக்கப்பட்டார். பாலை நிலத்தின் வெப்பம் இவரால் தாங்க முடியவில்லை. இருப்பினும் இறைவேண்டல் செய்து மீண்டும் நல்ல உடல் நலம் பெற்றார். ஜெரோம் முன்னூத்தி எண்பதாம் ஆண்டு கோன்ஸ்டான்டினோபிஸ் சென்று அங்கு விவிலியத்தில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார்.
பின்னர் பல புத்தகங்களை எழுதி கிறிஸ்தவ மறைபரப்பு பணியை செய்தார். சிறப்பான பணியை செய்த ஜெரோம் மீண்டும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். இவ்வாறு தனது அறிவுத்திறனால் பல ஆராய்ச்சிகளை செய்து பல நூல்களை எழுதி கிறிஸ்தவ மறையை பரப்பிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நல்ல அறிவுத்திறனோடு கிறிஸ்தவ மறையை பின்பற்றி அதனை பிறருக்கும் எடுத்துரைத்து வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.